தோழர்களே, இப்ப டிஏ பிரச்சனை, இப்ப டிஏ வந்து நடந்துட்டு இருக்கு, கேஸ் நடந்துட்டே இருக்கு. ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க.
என்ன பண்ண,
ஒண்ணு நம்முடைய ரேவா அமைப்பு நான் தான்,
அதை வச்சுரு.
இந்த கோவை சங்கம் நான் தான்,
இது இருக்கட்டும்.
நானா நீயா அப்படிங்கிற பிரச்சனைங்கிறது அதுக்குள்ள ஓடிட்டே இருக்கு.
உங்க இதில் போடும்போது ஏன் உங்க இதில் போட்டால் லைட் எரியாது.
தோழர்களே, என்ன நடக்குது?
ஆல்ரெடி ஒன்று கனெக்ட் பண்ணிருக்கேன்,
நம்முடைய பென்ஷன் ட்ரஸ்டில்
அதனால ஃபோனில் கனெக்ட்
அகவலைப்படி கொடுப்பது சம்பந்தமான விதி இருக்கு. அந்த விதியை திருத்த வேண்டும் என்று நம்ம தோழர் ரெய்மண்ட் இருக்கும் போது அந்த விதியில ஒரு மாற்றம் செய்யணும், ஒவ்வொரு முறையும் அரசை கேட்கக்கூடாது, ட்ரஸ்டே மாத்திக்கணும், அப்படி ஒரு திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று வழக்கு விதி திருத்தம் கேட்டு வழக்கு போடுறாங்க. ரேவா பரிசீலிக்க சொல்லி கோர்ட் உத்தரவு போடுது. திரும்ப அரசாங்கம் என்ன சொல்லுது, நான் பரிசீலிச்சோம், விதியை திருத்த வேண்டியதுன்னு சொல்லிட்டாங்க. வழக்கு முடியும் போது அதை இருந்து அந்த கண்டெம்ட் வழக்கை இருந்து மறுபடியும் 2019 வழக்கு, அது ஒரு 40 வாயிலா ஓடி கடைசியில 2022 ஒரு நல்ல மனிதாபிமான ஒரு ஜட்ஜு அவர் என்ன சொல்றாருன்னா, விதிகள் இருக்குல்ல கொடுத்துருங்க அப்படின்னு கொடுத்துட்டு போறாரு. பின்னாடி ஒரு ஜட்ஜா நிர்வாகம் அதை இருந்து எல்பிஏ போறாங்க, எல்பிஏ வழக்கு போறாங்க. எல்பிஏ வழக்கு என்ன இருக்குன்னா, நீதிமன்றம் அவமதிப்பு வழக்குல இப்படி உத்தரவு போட்டதே தப்பு என்று நீதிமன்றத்துல நிர்வாகம் வழக்கு போடுது.
மேலே வீடியோ ஒருத்தன் வந்து ஃபோட்டோ கீழே இருக்கு, எவன் ஃபோட்டோ எடுக்கிறான்?
அந்த வழக்கை விசாரிச்ச எல்பிஏ 1 2 விசாரிச்ச நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் கரெக்ட் தான், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கு, அதுல உத்தரவு போடுவதற்கு அதிகாரிக்கு எந்த விதமான நீதியரசருக்கு எந்த விதமான அதிகாரம் இல்லை என்று சொல்லி அந்த வழக்கு முடிக்கப்படுது. இதுதான் ரேவா வழக்கு.
வாய்ஸ்லாம்
இவங்க என்ன பண்றாங்க, நம்முடைய கோவை சங்கம் அவங்க போடுற வழக்கு என்னன்னா, 2019 7வது ஊதிய குழு 13வது ஊதிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில எனக்கு ஓய்வூதியர்களுக்கு, அதாவது கோவை ஓய்வூதியருடைய அந்த நபருக்கு எனக்கு 7வது ஊதிய குழு அடிப்படையில டிஃபரன்ஸ் கொடுக்கணும்.
நான் ஏன் உங்க இதில் போட்டால் பிளிங்க் ஆகுது? எவ்வளோ 1800?
டிஏ நிறுத்திருக்காங்க, ஃப்ரீஸ் பண்ணிருக்காங்க, அதை ஃப்ரீஸ் பண்ணதை ரத்து பண்ணணும் என்பது அவங்க வழக்கு.
ஃபோன் காட்டு.
அந்த டிஏ ஃப்ரீஸ் பண்றது நிறுத்துறது என்பது சட்டவிரோதமா சட்டபூர்வமானதா என்பதுதான் போல அந்த வழக்கினுடைய பிரதானமான விஷயம். அந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் அப்படி 20A சரியாதான் இருக்கு, அதை திருத்த வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. ஆகவே ஒவ்வொரு முறையும் அரசாங்கம் கொடுக்கணும், 20A படி கொடுக்கணும், ரிவைஸ்டு டிஏ கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் மாறுதல் செய்யும் போது, அரசு மாறுதல் செய்யும் போது டிஏ கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு போடுது.
வயர்லெஸ் மைக்கு
அதை எதிர்த்து ஹைகோர்ட்ல அப்பீல், அப்புறம் எஸ்எல்பி, அப்புறம் மறுபடியும் ரிவ்யூ பெட்டிஷன், மறுபடியும் எஸ்எல்பி எல்லாம் போய் கடைசியில் கண்டெம்ட் ஆகி போடுது அந்த கேஸ். வேற 21ஆம் தேதி அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அதுக்கிடையில ஒரு 30 கோடி, முதல் 15 கோடி, அவங்க 30 கோடி.
மேக்ஸிமம் வரல நெட்டில்.
30 கோடி போடும்போது அரசாங்கம் ஒரு அபிடவிட் போடுது நீதிமன்றத்தில். அதான் முக்கியமானது. என்ன அபிடவிட் போடுறாங்க தெரியுங்களா? ஏற்கனவே எங்களுக்கு பணம் இல்ல, ட்ரஸ்ட்ல பணம் இல்ல. இப்ப
அதுதான்
இந்த பட்ஜெட்ல போக்குவரத்து கழகங்களுக்கு வயபிள் கேப் ஃபண்ட், அதாவது வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகை ஒரு 2000 கோடி ரூபாயை இந்த பட்ஜெட்ல அரசாங்கம் கொடுத்திருக்கு.
இந்த மாடல்.
அதே போல எம்டிசிக்கு ஒரு 646 கோடி கொடுத்திருக்கு. இந்த பணம் கிடைத்ததுனால நாங்க இப்போதைக்கு ஒரு 45 கோடி ரூபாய், மாதத்துக்கு 45 கோடி என்ற அடிப்படையில ஒரு 540 கோடியை இந்த ஆண்டுக்கு எங்களால் ஒதுக்க முடியும் என்று அபிடவிட் போட்டதை ஒட்டிதான் இந்த 30 கோடி கிடைச்சி இப்ப டிஏ அந்த 30 194 என்ற இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு. தோழர், என்ன விஷயம்னா, வயபிள் கேப் ஃபண்ட் என்று இந்த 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 முறை ஒரு 2646 கோடி கொடுத்ததற்கு யார் காரணம்? அதான் முக்கியமான விஷயம். அரசாங்கம் அபிடவிட் போட்டு பாருங்க, 12 ஆண்டுகளுக்கு முன்பாக சிஐடி எழுப்பிய கோரிக்கை, வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாசத்தை அரசு கொடுக்க வேண்டும் என்று சிஐடி எழுப்பிய கோரிக்கை 12 ஆண்டுகள் கழித்து தொடர்ந்த போராட்டத்தில் வெற்றி பெற்று இது இன்றைக்கு ஓய்வு பெற்றவருடைய டிஏ உயர்வாக வந்திருக்கு. சிஐடி என்ன செஞ்சது? இதுதான் செஞ்சது. வித்தியாசம் 6000 கோடி. இப்ப வயபிள் கவுண்ட் கொடுக்க வேண்டியது 6000 கோடி. அரசாங்கம் 2646 கோடி கொடுத்துட்டாங்க. ஓபன் பண்ணிட்டோம், முதல் ரவுண்ட் அடிச்சிட்டோம், அடுத்து 6 அடிப்போம்.
உட்காருங்க.
அடிச்சு அரசாங்கத்தின் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாசத்தை சிஐடி பெற்றே தீரும். அப்ப எல்லா பிரச்சனையும் தீரும். அப்ப மிக சரியான பாதையில் தான் சிஐடி இந்த ஓய்வு பெற்றோருடைய டிஏ விஷயத்திலும் ஒரு பக்கம் வழக்கு கோவை சங்கம் போட்டிருந்தாலும், ஒரு பக்கம் வழக்கு ரேவா போட்டிருந்தாலும் அதற்கான சிக்ஸர் அடித்தது சிஐடியு, கிடைத்த தொகை சிஐடியுடைய கோரிக்கை, அதில் கிடைத்த பலன் என்பதை தயவுசெய்து தோழர்கள் புரிந்து கொள்ளணும். அதான் டிஏ சம்பந்தமான விஷயம். அடுத்து என்ன?